அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, புதுசாக தங்கம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னாலும், உங்களுடைய நகை அடமானத்தில் இருக்குது மீட்டெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும், இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீப வழிபாட்டை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. தங்கம் விலை அப்படிங்கும் பொழுது கிடுகிடுன்னு உயருதுங்க. இந்த நாளில் வந்து நம்மளால் தங்கத்தை கிடுகிடுன்னு வாங்க முடியுமா அப்படின்னா கொஞ்சம் சிரமம்தான். இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் ஒரு சில வீட்டில் வந்து பெண் பிள்ளைகள் இருப்பாங்க. அவங்க திருமணத்துக்காக தங்க நகை வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் இருக்கும். ஒரு சிலர் வந்து சொந்த பந்தங்களில் விசேஷம் வச்சுருப்பாங்க. காது குத்து, வீடு பால் காய்ச்சது, இந்த மாதிரி விசேஷம் வைக்கும்போது நாம் வந்து சீர் செய்யணும் அப்படின்னாலும் நம்ம தங்கம் வாங்கி தான் ஆகணும். அப்படி நாம் தங்கம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படணும், அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்கத்து நகையை வந்து மீட்கணும் அப்படிங்கும் பொழுது நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும் அப்படிங்கும்போது விரதமும் இல்லை, பூஜையும் இல்லை. நீங்கள் வந்து இந்த தீபத்தை மட்டும் நான் சொல்லக்கூடிய நாளில் வந்து நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் தான் செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கும் பொழுதே சில பேர் யோசிப்போம், அசைவம் சாப்பிடக்கூடிய நாளாக இருக்குது இல்லைங்களா. ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே நம்முடைய நினைவுக்கு வருவது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அசைவ சாப்பாடு தான். அப்படி அசைவம் சாப்பிட்டு இந்த விளக்கை வந்து ஏற்றலாமா அப்படிங்கிற சந்தேகம் ஒரு சிலருக்கு இருக்கும். இந்த அசைவம் சாப்பிட்றதுக்கும் இந்த தீபத்தை ஏற்றுவதற்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லைங்க. நீங்கள் தாராளமாக இந்த தீபத்தை ஏற்றி இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதனால் எந்த தவறுமே கிடையாது. இப்போ இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 2 மண் அகல் விளக்கு உங்களுக்கு தேவைப்படுங்க. நீங்கள் புதுசாக வந்து 2 மண் அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அதை வந்து ஒரு சின்ன தட்டில் வச்சு நீங்கள் இந்த தீபத்தை வந்து நிலைவாசல் படியில் தான் ஏற்ற போகிறீங்க. உங்களுடைய பூஜை அறையில் ஏற்ற போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் அசைவம் சாப்பிட்றதுக்கும் இந்த தீப வழிபாட்டிற்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்கள் தாராளமாக செய்யுங்க. இந்த தீபத்தை வந்து நீங்கள் நிலைவாசல் படியில் தான் ஏற்றணும். இப்போ வந்து இந்த மண்ணகல் விளக்கு வந்து நீங்கள் சுத்தம் செஞ்சுட்டு சுத்தமான பசு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ இந்த தீபம் ஏற்றி வச்சுட்டு விளக்கெண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த விளக்கெண்ணெய் வந்து ஒவ்வொரு சொட்டு எடுத்து 2 விளக்குலேயும் அந்த நெய்யில் வந்து நீங்கள் விடணும். அவ்வளவுதாங்க. இந்த விளக்கை வந்து ஏற்றி வச்சுட்டு மனதார உங்களுடைய பிரார்த்தனையை வந்து செஞ்சுக்கோங்க. நிலைவாசலுக்கு வெளியே வந்து இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டா போதுங்க. இந்த விளக்கானது குறைஞ்சபட்சம் 1 மணி நேரமாவது எரியணும். 1 மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த விளக்கு வந்து தானாகவே மலையேறட்டுங்க. நீங்கள் வந்து இந்த விளக்கை வந்து குளிர வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இந்த தீபத்தை வந்து எத்தனை வாரம் ஏற்றணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தொடர்ந்து 12 ஞாயிற்றுக்கிழமை இந்த விளக்கை வந்து நீங்கள் ஏற்றணுங்க. இந்த 12 ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் ஏற்றி முடிப்பதற்குள்ளேயே உங்களுக்கு தங்கத்தை பற்றி ஒரு நல்ல செய்தி உங்கள் குடும்பத்துக்கு வந்து சேருங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான பரிகாரம், எளிமையான பரிகாரங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது நிச்சயம் 12 ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே, அதாவது 3 மாதத்திற்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உங்களை தேடி வருங்க. அடமானத்தில் நகை வச்சுருந்தீங்களாலும் மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு பலன் கிடைச்ச ஒரு சில வாரங்கள்லேயே உங்களுக்கு பலன் கிடைச்சிருச்சு அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச என்கிட்டையும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் சொல்லுங்கள். அவங்களும் செஞ்சு பயனடையட்டும். இந்த பரிகாரத்தை வந்து நிறைய பேர் செஞ்சு பலனடைஞ்சிருக்கிறாங்க. இந்த பரிகாரம் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க, நான் வந்து அதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். நம்பிக்கையோடு நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.